இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் புழுத்திக்கால் சாகுபடிக்கேற்ற வறட்சி தாங்கக்கூடிய உயர் விளைச்சல் குறுகிய கால நெல் ரகம் TKM 15 குறித்து திருவள்ளூர் மாவட்டம் Tirur அரிசி ஆராய்ச்சி நிலைய பயிர் இனப்பெருக்கம் மற்றும் மரபியல் துறையின் இணை பேராசிரியர் முனைவர் பி. YOGA MEENAKSHI அவர்கள் தரும் தகவல்கள்.
புழுதிக்கால் சாகுபடிக்கு ஏற்ற வறட்சி தாங்கக்கூடிய உயர் விளைச்சல் குறுகிய கால நெல் ரகம் TKM 15 இந்த தலைப்பில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னாக்கா சுமார் 20.3 லட்சம் ஹெக்டேரில் வந்து நெல் சாகுபடி செய்யப்பட்டு வருது. இந்த நெல் சாகுபடியில் வந்து பல வகையான சாகுபடி முறைகள் இருக்குது. பார்த்தோம்னாக்கா பாசன முறை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து எல்லா விவசாயிகளும் பண்ணுறது. பாசன முறையிலேயே இப்போது SRI முறை அப்படின்னு சொல்லிட்டு திருந்திய நெல் சாகுபடி முறை பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா புழுதிக்கால் சாகுபடி முறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை இருக்குது. அது தவிர ஈர நெல் சாகுபடி முறை அப்படின்னு சொல்லிட்டுன்ட்டும் ஒரு முறைகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சாகுபடி முறைகளில் பார்த்தோன்னாக்கா இந்த புழுதிக்கால் நெல் சாகுபடி அப்படின்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா நிலத்தை வந்து ஈரம் சேற்று வயலாக்காமல் வந்து உழவு செய்து அதை வந்து வர விதைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. விதைகளை வந்து ஊற வைக்காமல் அப்படியே வந்து விதைக்கிற முறை வந்து பார்த்திங்கன்னா புழுதிக்கால் சாகுபடி முறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த புழுதிக்கால் சாகுபடி முறை அப்படிங்கிறது வந்து இது ஏன் முக்கியத்துவமாக இப்போ நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கன்னா, இந்த புழுதிக்கால் சாகுபடி முறையில் வந்து விதைகள் வந்து ஊற வைக்காமல் வந்து விதைக்கிறதுனால இது வந்து நம்ம பருவமழை, வடகிழக்கு பருவமழையை எதிர்நோக்கி அந்த டயத்தில் தான் நம்ம பண்ண முடியும். வடகிழக்கு பருவமழை காலம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சம்பா பருவம் அல்லது பின் சம்பா பருவம், ஆகஸ்ட் செப்டம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் வந்து வடகிழக்கு பருவமழையை எதிர்நோக்கி வந்து விவசாயிகள் வந்து சாகுபடி செய்கிறாங்க. இதில் என்ன முக்கியத்துவம்னாக்க வந்து அதிகப்படியான வறட்சி பாதிப்பு வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த புழுதிக்கால் முறையில் வந்து பண்ணோன்னாக்கா நம்ம சொன்னோம் இல்லையா, நம்ம வந்து பருவமழை எதிர்நோக்கி பண்ணுறதுனால முற்றிலும் மானாவாரியாகவோ அல்லது வந்து பார்த்தோன்னா நம்ம ஏரி குளங்கள், வடகிழக்கு பருவமழையில் நிரம்பக்கூடிய ஏரி குளங்கள் கண்மாய்களை இருக்கக்கூடிய தண்ணீரை வைத்து உங்களுக்கு பாசன வசதி செய்து அதில் இருக்கக்கூடிய முறையிலையோ வந்து பண்ணுறாங்க. இதில் வந்து முற்றிலும் மானாவாரி முறையும் இருக்குது, அதே மாதிரி பகுதி பாசன முறையும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி முறையில் நம்ம பண்ணும்போது விவசாயிகள் வந்து சாதாரணமாக இருக்கக்கூடிய நெல் ரகங்களை பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா இந்த ஆரம்பகால வறட்சி விதைகளை வந்து நம்ம சேற்றில் இடாமல் வந்துட்டு டைரெக்டாக நம்ம வந்து விதைக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பருவமழை வந்து சரியானபடி கிடைக்காத போதோ அல்லது வந்து ஒரு பயிர் முளைத்ததுக்கு அப்புறமா இடைப்பட்ட நேரத்தில் மழை பொழிவு இல்லாததுனாலும் நம்ம வந்துட்டு ஒரு வறட்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால பயிர்கள் வந்து பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வறட்சியை தாங்கி வளரக்கூடிய நல்ல ரகங்கள் இருந்ததுன்னு சொன்னாக்கன்னா விவசாயிகளுக்கு அது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். ஏன்னாக்கா இந்த வறட்சி பாதிப்பு ஏற்படும் போது பயிர்கள் வந்து உங்களுக்கு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்னு சொல்லுவாங்க, அதோட இது இருக்காது உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா பயிர் முளைச்சி வந்ததுக்கு அப்புறமாவும் பார்த்திங்கன்னா அதோட கிளைப்பு திறன் அல்லது உங்களுக்கு தூர் கட்டக்கூடிய ஆற்றல் இது எல்லாமே பாதிக்கப்படும். இன்னும் கொஞ்சம் பிந்தைய கட்டத்துல எல்லாம் வறட்சி ஏற்படும் போது அந்த கதிர்கள் உருவாகாம போகிறது அல்லது கதிர்கள் தோன்றினாலும் அதில் வந்து சாவியாக மணிகள் பிடிக்காம சாவியாக போகக்கூடிய தன்மை வாய்ந்ததாக இருக்கக்கூடியது. இந்த மாதிரி வறட்சியினால நிறைய பாதிப்புகள் ஏற்படக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா வறட்சி தாங்கக்கூடிய நெல் ரகங்கள் அது மாதிரி இருக்கக்கூடிய நெல் ரகத்தை தேர்ந்தெடுத்து விவசாயிகள் சாகுபடி செஞ்சாங்கன்னா இந்த ஓரளவுக்கு இந்த வறட்சியிலேருந்து மீண்டு வந்து நல்ல ஒரு மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தோன்னா நம்ம அந்த நெல் ஆராய்ச்சி நிலையம் Tirur வந்து பார்த்திங்கன்னா 1942லேருந்து நெல் ரகங்கள், உயர் விளைச்சல் நெல் ரகங்களை கண்டுபிடிக்கிறதுல ஒரு முன்னோடியாக வந்து செயல்பட்டுட்டு வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2022ஆம் ஆண்டு வந்து TKM 15 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வறட்சி தாங்கக்கூடிய இந்த புழுதிக்கால் சாகுபடிக்கு ஏற்ற நெல் ரகம் வெளியிட்டிருக்கிறோம். இது ஏறத்தாழ பார்த்திங்கன்னா 2010ஆம் ஆண்டிலிருந்து இதுக்கான ஆராய்ச்சி பணிகள் மேற்கொண்டு இந்த ரகம் வந்து 2022ஆம் ஆண்டு வெளியிட்டிருக்கிறோம். இந்த ரகத்தோட சிறப்பு இயல்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா இது வரைக்கும் வறட்சி தாங்கக்கூடிய நெல் ரகங்கள் வரிசையில் வந்து கோ 53, அண்ணா 4 போன்ற ரகங்கள் வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த ரகத்தோட சிறப்பியல்பு என்னன்னா முக்கியமாக வந்து இந்த மாதிரி வறட்சி தாங்கக்கூடிய நெல் ரகங்கள் எல்லாம் பருமனான அரிசியுடைய ரகங்களாக தான் இருந்திருக்கு. ஸோ ஆனால் இந்த TKM 15 அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம் வந்து சன்ன ரக அரிசி வாய்ந்ததாக இருக்கிறது. இதோட பெற்றோர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்ம TKM 12 அப்புறம் வந்து IET 21620 அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்களை இணைத்து வந்து உருவாக்கி இருக்கிறோம். வயது வந்து 118லேருந்து 120 நாட்களுக்குள்ள விளைச்சலுக்கு வரக்கூடிய குறுகிய கால நெல் ரகம். இதோட பருவம் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சம்பா மற்றும் பின் சம்பா பருவ விதைப்பிற்கு ஏற்ற ரகமாக இருக்குது. இதில் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம் வறட்சி பாதிப்பு அப்படிங்கிறது எப்போ வந்துலாம் வரும்னு சொல்லிட்டுன்ட்டு. ஒரு பருவமழையை நம்ம எதிர்நோக்கி முன்னாலேயே விதைப்பு செய்கிறதுனால வந்து வடகிழக்கு பருவமழை சில நேரம் வந்து தாமதிக்கலாம். ஸோ அந்த மாதிரி டயத்தில் வந்து முளைப்பு திறன் வந்து பாதிக்கப்படும். விதைகள் வந்து நம்ம வந்து டைரெக்டாக ஊற வைக்காமல் வந்து விதைகளை போடுறதுனால மண்ணில் இருக்கும்போது அதிகப்படியான வெப்பம், அதனால் வந்து முளைப்பு திறன் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த TKM 15 வந்து இந்த முளைப்பு திறன் வந்து உங்களுக்கு பாதிப்படையாமல் 80% மேலேயே வந்து இருக்கக்கூடியதாக வந்து இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட கால வறட்சி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஆரம்ப கால மற்றும் இடைப்பட்ட கால வறட்சி. இது வந்து ஒரு 15 நாள் அளவுக்கு பயிர் முளைச்சதுக்கு அப்புறமாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் அளவுக்கு வந்து ஆரம்ப கால வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு நெல் ரகமாக இருக்குது.
அப்புறம் மேலும் வந்து இதோட இன்னும் சிறப்பியல்புகள் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இதில் வந்து அதிக தூர்கள் கட்டக்கூடிய ஆற்றல் வாய்ந்த ரகமாக இருக்கும். சாதாரணமாகவே வந்து மானாவாரி சாகுபடி செய்யும் போது வந்து களைத்து விடணும். அப்போ தான் வந்து நிறைய தூர்கள் கட்டக்கூடியதாக இருக்கும். ஏன்னா விதைகள் வந்து நேரடியாக தூவும் போது அருகருகாமல் விழுந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால் வந்து கிளைப்பு திறன் வந்து நார்மலாக கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த ரகத்தில் வந்து மானாவாரியில் விதைக்கும் போதே வந்து 20லேருந்து 25 தூர்கள் வரைக்கும் சாதாரணமாகவே வந்து கட்டக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கப்புறமா வந்து இதோட கதிர்கள் வந்து வந்து நல்ல நீளமாக இருக்கும். ஒரு 25 சென்டிமீட்டர் அளவுக்கு நல்ல நீளமான கதிர்கள் உடையது. அதே மாதிரி காம்பேக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு கதிர்கள் வந்து நல்லா வந்து ஒரு இறுக்கமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப அடர்த்தியான நெல்மணிகள் உடையது. அதாவது ஒரு கதிரில் வந்து எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 250க்கு மேலே நெல்மணிகள் இருக்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சன்ன ரகம், மத்திய சன்ன ரகம், வெள்ளை அரிசியை உடைய ரகம். ஒரு 1000 மணி எடை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா இதில் வந்து 15 கிராம் அளவுக்கு வந்து உங்களுக்கு 1000 நெல்மணிகளோட எடை இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இதோட பூச்சி நோய் பாதிப்பை வந்து எப்படி தாங்கி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து நெற்பயிரை தாக்கக்கூடிய முக்கியமான பூச்சிகள் தண்டு துளைப்பான், அதற்கப்புறமா வந்து குருத்து பூச்சி, ஆனைக்கொம்பன் போன்ற பூச்சிகளுக்கு வந்து வயல்வெளியில் வந்து மிதமான எதிர்ப்பு திறன் வாய்ந்ததாக இருக்கிறது. அதே மாதிரி முக்கியமான நோய்கள் எடுத்துட்டு பார்த்தோம்னாக்கா வந்து உங்களுக்கு வந்து குலை நோய் மற்றும் கதிர் உறை அழுகல், கதிர் உறை கருகல், அது மாதிரி நோய்களுக்கு வந்து மிதமான எதிர்ப்பு திறன் வாய்ந்த ரகமாக இருக்கிறது. அப்புறம் விவசாயிகளோட வயல்களில் நம்ம வந்து ஆய்வுகள் நிறைய மேற்கொண்டு இதோட மகசூல் திறன் சராசரியாக கணிச்சும் போது பார்த்திங்கன்னா மானாவாரியில், முற்றிலும் மானாவாரியில் வந்து கிட்டத்தட்ட 4000 கிலோ அளவுக்கு ஹெக்டேருக்கு தரக்கூடியது. அதாவது 3995 கிலோ அளவுக்கு மகசூல் திறன் வாய்ந்ததாக இருக்கிறது. இதில் மேலும் வந்து நம்ம வந்து நல்ல வந்து உங்களுக்கு மகசூல் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்கன்னா என்னென்ன வந்து வழிமுறைகளை வந்து விவசாயிகள் பின்பற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, சாதாரணமாக வந்து விதைகள் வந்து புழுதிக்கால் முறையில் சாகுபடி செய்யும் போது விதைகளை வந்து கடினப்படுத்தி விதைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவோம். இந்த விதைகளை வந்து கடினப்படுத்தி விதைக்கிறது அப்படின்னாக்க என்னென்னா, 1% பொட்டாசியம் குளோரைடு அதை எடுத்து நம்ம விதைகளை வந்து ஒரு ஹெக்டேருக்கு தேவைப்படக்கூடிய விதைகளை அதில் 1% பொட்டாசியம் குளோரைடில் கரைசலில் வந்து ஊற வைத்து ஒரு 16 மணி நேரம் வந்து ஊற வச்சதுக்கப்புறமா நிழல் உலர்த்தல்ல உலர்த்தி அதற்கப்புறமா திருப்பியும் பழையபடியே மாய்ஸ்சர் கண்டென்ட் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து 12% அளவுக்கு வரணும்னாக்கா அந்த அளவுக்கு குறைத்து திருப்பியும் காய வச்சு நம்ம வச்சுக்கலாம். ஒரு மாதம் அளவு கூட இந்த விதைகளை கடினப்படுத்தின விதைகளை வந்து சேமித்து வச்சுக்கலாம். இந்த கடினப்படுத்தப்பட்ட விதைகளை அதுக்கப்புறமா விதைகளை வந்து விதைக்கும் போது விதை நேர்த்தி வந்து செஞ்சு விதைக்கலாம். விதை நேர்த்தி நம்ம யூஸ்வலாக பண்ணும்போது பேசிலஸ் சப்டிலிஸ் வந்து ஒரு கிலோ விதைக்கு 10 கிராம் அளவு விதை நேர்த்தி பண்ணலாம். அதே மாதிரி azospirillum, phospho bacteria, potash bacteria இது எல்லாமே வந்து ஒரு ஹெக்டருக்கு தேவைப்படக்கூடிய விதைக்கு ஒரு 600 கிராம்லேருந்து 1 கிலோ வரைக்கும் நம்ம விதை நேர்த்தி செய்து அதற்கப்புறமா வந்து உடனே வந்து விதைகளை வந்து வயலில் வந்து இடலாம். இதில் வந்து நம்ம இன்னொரு முறை வந்து நம்ம பின்பற்றினா வரிசைக்கு வரிசை வந்து இடைவெளி வந்து கரெக்டாக பராமரிக்க முடியும். அதில் வந்து சீட் ட்ரில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, விதை விதைக்கும் கருவி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விதை விதைக்கும் கருவி கொண்டு பயன்படுத்தும் போது வரிசைக்கு வரிசை வந்து உங்களுக்கு வந்து கரெக்டான வந்து இடைவெளி வந்து பராமரிக்க முடியும். இந்த TKM 15 ரகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு விவசாயிகள் வந்து தேர்வு செய்து புழுதிக்கால் சாகுபடி முறையில் வந்து பின்பற்றும் போது அதிக மகசூல் மற்றும் லாபம் பெறலான்னு சொல்லி கேட்டுக்கிறேன். விவசாயிகள் கண்டிப்பாக இந்த ரகத்தை தேர்வு செய்து பலனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் பி. யோக மீனாட்சி அவர்களை 09840950108 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.